வணக்கம் அண்ணா யார் வேணா எந்த இயக்கத்தில் வேணா சேரலாம் அது அவங்க அவங்களோட விருப்பம் ஆனா திமுகவும் அண்ணா திமுகவும் ஒன்னு இது ரெண்டும் வேற இல்ல அப்படின்னு என்னைக்கு சொன்னீங்களோ அன்னைக்கு உங்க மேல இருக்கிற மரியாதை மிகவும் குறைஞ்சிருச்சுங்கண்ணா ஏன்னா புரட்சி தலைவர் திமுகவை எதிர்த்து தான் இந்த கட்சியை ஆரம்பிச்சார் அவருக்கு எவ்வளோ தொந்தரவு கொடுத்தாங்க திமுக புரட்சி தலைவி அம்மா அவர்களை சட்டசபையில் ஒரு பெண்ணுன்னு பார்க்காம எவ்வளவு துன்புறுத்தினாங்க புரட்சி தலைவி அம்மா அவர்களும் எவ்வளவோ ஒரு பெண்ணாக இருந்தே திமுகங்கிற தீயசக்தி எதிர்த்து தான் இந்த கட்சியை நடத்தினாங்க கடைசியில் அம்மா உடம்பு முடியாது இருந்தப்ப கூட அவ்வளோ தொந்தரவு கொடுத்தா உங்களுக்கு தெரியும் நீங்க பத்து முறை எம்எல்ஏ ஆக இருக்கா ஒவ்வொரு தடவை உங்க தொகுதியில போய் பிரச்சாரம் பண்ணும்போது திமுக தீயசக்தி திமுக சரியில்லை திமுக வேற அண்ணா திமுக வேறன்னு சொல்லி தான் மக்கள்கிட்ட ஓட்டு வாங்கியிருக்கீங்க அப்ப ரெண்டு ஒன்னு தெரிஞ்சிட்டு பொய்யா சொன்னீங்க இல்ல இல்லையா இல்ல நீங்க இப்போ எல்லாரும் ஒன்று ஒரு ஒருவேளை நீங்க இப்ப பொறுப்பில் இருந்திருந்தாலோ அண்ணாதிமுக ஆட்சியை தான் தூய ஆட்சின்னு சொல்லியிருப்பீங்க ஏன் நீங்களே பள்ளிக்கல்வித்துறை அமைச்சரா இருக்கப்போ எத்தனையோ நல்ல திட்டங்களை எடப்பாடியாரிட்ட அனுமதி வாங்கி எடப்பாடியாரோட தலைமையில அதை அறிவிச்சு அந்த திட்டத்தையும் பாராட்டி இது அண்ணா திமுக நல்லா ஆச்சி தூய ஆட்சி அம்மாவின் ஆட்சி நீங்களே சொல்லியிருக்கீங்க இன்னைக்கு நீங்கள் வேணா மாத்தி பேசலாம் ஆனா அண்ணாதிமுக தொண்டர்கள் மாத்தி பேச மாட்டாங்க ஏன்னா புரட்சி தலைவர் அவர்கள் இறந்ததுக்கு அப்புறம் அவர்தான் கட்சி கட்சி தான் அவர் அவரே போயிட்டார் கட்சி இருக்காதுனாங்க இது வரைக்கும் கட்சி இருக்கிற காரணம்